கரூரில் தவெக தலைவர் விஜய் பிரச்சார கூட்ட நெரிசலில் இதுவரை 41 பேர் உயிரிழந்துள்ளனர். பலர் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் தமிழகத்தை மட்டுமல்லாமல் நாட்டையே உலுக்கியுள்ளது. இந்த நிலையில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் கரூர் சென்று பாதிக்கப்பட்டவர்களை பார்த்து ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை, விஜயின் பயண திட்டத்தில் கோளாறு உள்ளது என்றும் தனக்கு ஒரு நபர் ஆணையத்தில் நம்பிக்கை இல்லை, அதனால் சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். விஜய் குறிப்பிட்ட நேரத்திற்கு வராமல் 5லிருந்து 6 மணி நேரம் தாமதமாக வருகிறார். நாமக்கல்லில் 9 மணிக்கு ஒரு இடத்துக்கு வருகிறார் என சொல்கிறார்கள். ஆனால் 2:30 மணிக்கு தான் வருகிறார். கரூரில் 12 மணிக்கு சொல்லிவிட்டு 7 மணிக்கு வருகிறார். சென்னையில் இருந்தே காலையில் 7 மணிக்கு தான் விஜய் கிளம்புகிறார் என்று குறிப்பிட்டு செய்தியாளர்கள் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையிடம் கருத்து கேட்டனர். இதற்கு பதிலளித்த அண்ணாமலை, நான் தமிழக வெற்றி கழகத்தின் அனுமதி கடிதத்தை பார்த்தேன். அவர்கள் அதில் போட்டிருக்கின்ற நேரம் கரூரை பொறுத்தவரை 3 மணி அளவில் இருந்து இரவு 10 மணி வரை அனுமதி என்று கடிதம் கொடுத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது எல்லோருக்கும் தெரியும் 3 மணிக்கு விஜய் வரப்போவதில்லை. 3 மணியிலிருந்து 10 மணி வரையில் என்றால் 8 மணியிலிருந்து 9 மணிக்கு தான் வருவார்கள். காவல்துறை எதற்காக நீண்ட நேரம் கொடுக்கிறார்கள்? இன்றைக்கு தாமதமாக வந்தார்கள் என்பது முக்கியம் கிடையாது. அனுமதி கடிதத்திலேயே 3 மணியிலிருந்து 10 மணி வரை என்று இருக்கிறது. அப்படியென்றால் விஜய் 3 மணிக்கும் வரலாம், 10 மணிக்கும் வரலாம். நாம் விஜயை குற்றம் சொல்ல முடியாது. காரணம், அனுமதி கடிதம் தந்த நேரம் இருக்கிறது. காவல்துறை எதற்கு 7 மணி நேரம் கொடுக்கிறார்கள்? ரோட் ஷோ வருகிறார்கள், பார்க்கிறார்கள், போகிறார்கள். 2 மணி நேரம் கொடுங்கள், கட்டுப்பாடு செய்யுங்கள். 2 மணி நேரத்தில் தலைவர் வரவில்லையா, போக விடாதீர்கள். 144 என எத்தனை CRPCயில் இருக்கிறது, பயன்படுத்துங்கள். ஆனால் இதை பொறுத்தவரை விஜய் தாமதமாக வந்தார் என்பதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். காரணம், அனுமதி கடிதத்தில் 3 மணியிலிருந்து 10 மணி வரை என்று இருக்கிறது. காவல்துறை எதற்கு அனுமதி கொடுத்தீர்கள்? விஜய் 3 மாவட்டங்களுக்கு சென்றவர் 2 மாவட்டங்களுக்கு செல்வதாக மாற்றி இருக்கிறார். மாவட்டம் என்றால் பொதுவாக சாயந்திரம் தான் வருவார்கள். எனவே நான் ஏற்கனவே சொன்னது போல பயணத்தினுடைய வடிவமைப்பில் கோளாறு இருக்கிறது. சனிக்கிழமை வேண்டாம், குழந்தைகள் வருவார்கள். வேண்டாம் என்றாலும் குழந்தைகள் எட்டி பார்ப்பார்கள். ஒரு சின்ன குழந்தை விஜயை பார்ப்போம், தலைவரை பார்ப்போம், நடிகரை பார்ப்போம் என்று எட்டி பார்க்கும். நீங்கள் எதற்கு அனுமதி கொடுக்கிறீர்கள்? சனிக்கிழமை பண்ணாதீர்கள். பெண்கள் வீட்டு வேலையை முடித்துவிட்டு சனிக்கிழமை வருவார்கள். ஞாயிற்றுக்கிழமை யாரும் வேலைக்கு போக மாட்டார்கள். அதனால் விஜயின் யாத்திரையின் வடிவமைப்பில் கோளாறு இருக்கிறது. அதை முதலில் சரி செய்யுங்கள். அதற்காக யாத்திரையை நிறுத்துகிறோம். ஒரு அரசியல் தலைவரை யாத்திரை போய்தான் ஆக வேண்டும். விஜய் அவர்களோ யாரும் மக்கள் சாக வேண்டும் என யாரும் விரும்பவில்லை. தவறு எல்லா பக்கமும் நடந்திருக்கிறது. அதை திருத்திக் கொண்டு அடுத்த கட்ட யாத்திரையை இன்னும் பாதுகாப்பாக பண்ண வேண்டும் என்பதுதான் எங்களின் வேண்டுகோள் என்று கூறினார். தூத்துக்குடியில் துப்பாக்கிச் சூட்டில் நியமித்த ஒரு நபர் ஆணையத்தின் அறிக்கைப்படி இதுவரை இன்னும் ஒருவர் மீது கூட நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் இந்த ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது என்று செய்தியாளர்கள் அண்ணாமலையிடம் கருத்து கேட்டனர்.
இதற்கு பதிலளித்த அண்ணாமலை, எனக்கு இந்த ஒரு நபர் ஆணையத்தில் நம்பிக்கை இல்லை. ஏனென்றால் ஒரு நபர் ஆணையத்தின் நீதிபதியை நியமிப்பது யார்? முதலமைச்சர். அதிலேயே ஓரவஞ்சகம் இருக்கிறது. நீதிபதியை பற்றி எனக்கு எந்த குற்றச்சாட்டும் இல்லை. ஒரு முதலமைச்சர் இந்த ஒரு நீதிபதி தான் வேண்டும், அவர்களை வைத்துதான் ஒரு நபர் ஆணையம் அமைக்கப் போகிறேன் என்றால் அங்கேயே நான் பிரச்சனையை பார்க்கிறேன். அதனால் அதில் எனக்கு நியாயம் இருப்பதாக தெரியவில்லை. சுதந்திரமான அமைப்பான சிபிஐக்கு கொடுங்கள், இல்லை உயர்நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதிக்கு எழுதுங்கள். ஐயா, நீங்களே விசாரணை நடத்த ஒரு நீதிபதியை நியமனம் பண்ணுங்கள் என்று எழுதுங்கள். அதனால் அந்த நீதிபதியை ஓய்வு பெற்ற நீதிபதியாக இருந்தாலும் முதலமைச்சர் எப்படி தேர்வு செய்யலாம்? அதனால் அந்த ஒரு நபர் ஆணையத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லை. சிபிஐக்கு கொடுங்கள். அடிப்படை காரணம் பார்க்க வேண்டும். கீழே யார் வந்தார்கள், எப்படி செருப்பு வந்தது, ஒரு 4-5 பேர் ஒரு சின்ன கலவரமானது, அது எப்படி ஆச்சு, ஏன் ஆச்சு, அதை கண்டுபிடிக்க வேண்டும். அதை கண்டுபிடித்தால் அந்த கூட்டம் எப்படி தூண்டப்பட்டார்கள் என்று நாம் பார்க்க வேண்டும். அது கும்பல் மனநிலை. அதனால் முதலமைச்சர் அஜித்குமார் வழக்கில் நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு சிபிஐயிடம் கொடுத்தீர்கள். அது ஒரு இறப்பு. இன்றைக்கு 41 பேர் இறந்திருக்கிறார்கள். இன்றைக்கு ஏன் சிபிஐயிடம் நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு கொடுக்கவில்லை? எல்லா உயிரும் ஒரே உயிர்தானே, ஒரே மதிப்பு தானே. அதனால் உடனடியாக சிபிஐக்கு கொடுங்கள். ஒரு பக்கம் தவெக உயர்நீதிமன்றத்திற்கு செல்வது, இன்னொரு பக்கம் கரூர் மாவட்டத்தை சார்ந்தவர் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு செல்வது எதற்கு இது? சிபிஐ அறிக்கை கொடுக்கட்டும். யார் தப்பு பண்ணார்கள் என்று தெரிந்த பிறகு எல்லார் மீதும் நடவடிக்கை எடுங்கள். யார் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. அடிப்படை நடவடிக்கை எஸ்பி மற்றும் கலெக்டர் மீது ஏன் எடுக்கவில்லை? இதற்கு யார் பொறுப்பு? ஒரு எஸ்பி கலெக்டரின் முதன்மை கடமை உயிரை பாதுகாப்பது, அப்புறம்தான் எல்லாமே. ஒரு உயிரை பாதுகாக்க முடியாத எஸ்பி கலெக்டர் 40 பேர் இறந்த ஒரு மாவட்டத்தில் அவர்கள் எஸ்பி கலெக்டராக இருக்க தார்மீக உரிமை கிடையாது என்று கூறினார். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.